தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
எஞ்சிய சிறை தண்டனையை வீட்டு காவலில் கழிக்கும் கூடுதல் உத்தரவின் மறு ஆய்வு வழக்கில் நஜிப் வெற்றி. தனது எஞ்சிய சிறை தண்டனையை காலத்தை வீட்டு காவலில் கழிக்க மாமன்னர் வழங்கிய கூடுதல் உத்தரவை நிரூபிக்க முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் செய்திருந்த விண்ணப்பத்திற்கு மேல்முறையீட்டு நீதிமன்றம் அனுமதி அளித்தது. முன்னாள் மாமன்னர் நஜீப்பின் சிறை தண்டனை காலத்தை குறைத்ததோடு எஞ்சிய சிறை காலத்தை வீட்டு காவலில் கழிக்க அனுமதி அளித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த கூடுதல் உத்தரவு உண்மையா என்ற கேள்வி எழுந்ததன் விளைவாக வழக்கு நடைபெற்று வருகிறது. 3 பேர் அடங்கிய மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கின் தகுதியை விசாரிக்கும் போது புதிய ஆதாரங்களை சேர்க்க நஜீப்பின் விண்ணப்பத்திற்கு அனுமதி அளித்தது. இந்த வழக்கில் புதிய ஆதாரங்களை அறிமுகப்படுத்தும் நிபந்தனைகளை நஜீப் பூர்த்தி செய்துள்ளார் என நீதிபதி முகமது ஃபிரோஸ் ஜஃப்ரி கூறினார். கடந்த ஜூலை மாதம் உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு 16வது மாமன்னராக இருந்த பஹாங் சுல்தானிடம் இருந்து நஜீப் கூடுதல் உத்தரவை பெற்றதாக அவர் சொன்னார். அந்த கூடுதல் உத்தரவிற்கு எதிரான மறுப்பு ஆதாரங்களை அரசாங்கம் முன்வைக்கவில்லை. இன்று மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மூவர் அடங்கிய நீதிபதி குழுவில் நீதிபதி அசஹரி கமால் ரம்லி மற்றும் முகமது ஃபிரோஸ் ஜஃப்ரில் ஆகியோர் மறு ஆய்வுக்கு அனுமதி அளித்த வேளையில் அதற்கு தலைமை தாங்கிய நீதிபதி அசிசா நவாவி மறுப்பு தெரிவித்தார். எனவே 2-1 என்ற பெரும்பான்மையில் நஜீப்பின் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இவ்வழக்கு மீண்டும் உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. முன்னதாக நஜீப்பிற்கு ஆதரவாக புத்திரஜெயாவில் ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் குவிந்தனர். நஜீப்பின் வீட்டு காவல் அதிகாரம் மாமன்னர் மற்றும் அரச மன்னிப்பு வாரியத்திற்கு உட்பட்டதாகும். எனவே எந்த ஒரு பேரணிக்கும் அனுமதி இல்லை என இஸ்தானா நெகேரா வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தது. அதோடு மாமன்னரின் உத்தரவிற்கு ஏற்ப யாரும் பேரணிகளில் ஈடுபடக்கூடாது என தேசிய போலீஸ் படை தலைவர் எச்சரித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பேரணியை நடத்த திட்டமிட்டிருந்த அம்னோ அதனை ரத்து செய்தது. இருந்தாலும் ஏராளமான பேருந்துகள் வாயிலாக கூட்டம் கூட்டமாக மக்கள் நஜீப்பிற்கு ஆதரவாக இன்று காலை புத்ரஜெயாவில் கூடினர். மஇகா தேசிய முன்னாள் உதவித் தலைவர் டத்தோ டி மோகன், டத்தின் லோகேஸ்வரி, மஇகா மத்திய செயலவை உறுப்பினர் தர்மகுமரன் உள்ளிட்ட பலர் இப்பேரணியில் கலந்து கொண்டனர். இந்த பேரணி அரசியல் ரீதியில் தங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ள திட்டமிட்ட எதிர்க்கட்சி தலைவர்களும் புத்ரஜெயாவிற்கு நேரில் வந்து நஜீப்பிற்கு ஆதரவு அளித்தனர். அதே சமயம் மஇகா சார்பில் நஜீப்பிற்கு ஆதரவாக பத்துமலை திருத்தலத்தில் சிறப்பு பிரார்த்தனை கூட்டம் நடத்தப்பட்டது.
அதன் தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கட்சி உறுப்பினர்கள் ஏராளமானோர் திரண்டனர். மேலும் அரசியல் நடவடிக்கைக்காக ஆலயத்தை பயன்படுத்துவது கண்டிக்கத்தக்க செயல் என ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி சாடியிருந்தார். ஆலயம் என்பது தெய்வ வழிபாட்டிற்கானதே தவிர அரசியலுக்கானது அல்ல. எனவே அரசியல் நடவடிக்கைகளுக்காக ஆலயத்தை பயன்படுத்தி அதன் புனிதத்தை கெடுத்துவிட வேண்டாம். மேலும் இஸ்தானா நெகேரா அறிக்கை வெளியிட்ட பின்பும் இதுபோன்ற கூட்டங்களை நடத்துவது சட்டவிரோதமானது என்றும் செனட்டர் சரஸ்வதி கூறினார். இதற்கிடையில் உண்மையாகவே நஜீப்பிற்கு கூடுதல் உத்தரவு வழங்கப்பட்டிருந்தால் அதனை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது முன்னாள் மாமன்னரும் அரச மன்னிப்பு வாரியமும் தான். அந்த உத்தரவை உண்மையில் வழங்கியிருந்தால் அதனை மக்களுக்கு வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும். அதை விடுத்து கூடுதல் உத்தரவை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மறைப்பதாக குற்றம் சாட்டுவதில் புண்ணியம் இல்லை. காரணம், இது பிரதமரின் அதிகாரத்திற்கு உட்பட்டது அல்ல என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.